முக்கிய செய்திகள். நேற்றிரவு பெய்த கனமழையில் புழல் அருகே குடியிருப்பு மத்தியில் சுற்றுச்சுவர் இடிந்து மின்கம்பம் சாய்ந்ததால் பரபரப்பு. கனமழையில் மின்சாரமின்றி இரவு முழுவதும் தவித்த பொதுமக்கள். சென்னை புழல் அண்ணா நினைவு நகர் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு பெய்த கனமழையில் குடியிருப்பு அருகே உள்ள சுற்றுச்சூழல் இடிந்து விழுந்தது. சுமார் 30 அடி நீளமுள்ள சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததில் அருகில் உள்ள மின்கம்பங்கள் சேதமடைந்து இரவு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இரவு முழுவதும் மின்சாரமின்றி பொதுமக்கள் தவிக்கும் சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் அண்ணா நினைவு நகர் பகுதி மக்களிடம் கேட்டபோது குடியிருப்பு அருகே தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்காக சுமார் 40 அடி வரை பள்ளம் தோண்டப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இந்த சூழலில் பெய்த கனமழையில் பள்ளம் அருகே உள்ள 30 அடி நீளம் கொண்ட சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் நேற்றிரவு கனமழையின் காரணமாக மக்கள் நடமாட்டமின்றி உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டதாகவும் கூறினார். மேலும் இதுகுறித்து அதிகாரிகள் குடியிருப்பு வாசி அருகே கட்டப்படும் தனியாருக்கு சொந்தமான கட்டுமான பணியை உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அண்ணா நினைவு நகர் கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்தில் அப்பகுதிவாசிகள் சூழ்ந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்னுடைய வார்டு வந்து 24வது வார்டு அண்ணா நினைவு நகர் பகுதியில் ஈபி ரோடு. இது இந்த ஈபி ரோடு அருகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் கட்டுறாங்க. என்ன பில்டிங்னு தெரியல, ஏதோ ஒரு கோடவுன் மாதிரி கட்டுறாங்க, பெரிய கோடவுன் மாதிரி கட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 அடி ஆழம் அண்டர்கிரவுண்டில் எடுத்துட்டு மண்ணை எடுத்து வெளியில் அனுப்பிட்டாங்க. இங்கேருந்த மண்ணை எடுத்து வெளியில் அனுப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட 40 அடி. 40 அடி மண் எடுக்கும்போது இங்கே உள்ள வீடு அத்தனை வீடுமே அந்த அதிர்வில் உள்ள மக்களே இருக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுது. அப்போ வந்து மக்கள் வந்து இது பெரிய ஆளாக இருப்பாங்க போலன்னு சொல்லி அமைதியாக விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் நைட்டு அடித்த மழையில் அந்த ஈபி போஸ்ட்டு சாஞ்சிருச்சு. ஈபி போஸ்ட்டு சாஞ்சு நைட்டு 11 மணி 12 மணிக்கு நடந்த சம்பவம் அது. நைட்லேருந்து மக்கள் வந்து கரண்ட் இல்லாமல் பெரிய அளவில் அவதிப்படுறாங்க இந்த மக்கள். இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏரியாவில் அதுவும் மக்கள் வசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரம் வசிக்கக்கூடிய மக்கள் இல்லை. இங்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள், அந்த மாதிரி மக்கள் வசிக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு கமர்ஷியல் கட்டிடம் இவங்களுக்கு சிஎம்டிஏ பிளான் கொடுத்துருக்கு, அப்ரூவ்டு கொடுத்துருக்கு. இந்த அப்ரூவ்டு கொடுத்ததே தவறு. சிஎம்டிஏ வந்து இந்த இடத்துல அப்ரூவ் கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா 459 சர்வே நம்பரில் மெய்க்கால் புறம்போக்கு நிலம் இது.
இந்த 60-100 வருஷமாக வசிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்க மறுக்குது கவர்மெண்ட்டு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த கமர்ஷியல் கட்டிடங்களுக்கு எல்லாருக்கும் பட்டா கொடுத்து சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி பிளான் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. அதுவும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 40 அடி டெப்த் எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் அப்போ இது எந்த அளவுக்கு ரேஸ் பண்ணி கட்டுவாங்க. ஒன்று, பக்கத்துலேயே புழல் ஜெயில் இருக்குது. புழல் ஜெயில் பக்கத்தில் இந்த மாதிரி பில்டிங் கட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்குது, ரூல் இருக்குது. அந்த புழல் ஜெயில் பக்கத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பில்டிங் கட்டுறாங்க. இது சட்டப்படி தவறான ஒரு நிகழ்வு. இந்த சிஎம்டியை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சட்டப்படி கொடுக்கக்கூடாது. எந்த இதில் கொடுக்குறாங்க, எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்கன்றது மக்களுக்கு தெரியல. இவங்க அப்படி கொடுத்துட்றாங்க, இவங்க வந்து இந்த மாதிரி பெரிய பில்டிங் கட்டுறாங்க. யாரோ ஒரு ஓனர் வாழறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் வந்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு போஸ்ட்டு விழுந்ததுனால ஈபி கரண்ட் இல்லாமல் இன்னைக்கு வரையும் இப்போ வரையும் மக்கள் குளிக்க முடியாமல் வெளியே போக முடியாமல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கஷ்டப்படுறாங்க. இதே போல் ஒவ்வொரு கஷ்டத்தையும் இனி இவங்க கட்டணம் கட்டினாங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. இது மாத்திரம் இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் வந்து 39 ஏக்கர் டோட்டலாக 39 ஏக்கர் 90 சென்ட் நிலம் மெய்க்கால் புறம்போக்கு நிலம். இந்த நிலம் அத்தனையுமே மெய்க்கால் புறம்போக்கு. இதுக்கு அத்தனைத்துக்குமே பட்டா கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த பட்டாவை ரத்து பண்ணணும், இதுக்கு கொடுக்கக்கூடிய அப்ரூவ்டை ரத்து பண்ணணும். இனி வர காலங்களில் இந்த 459 சர்வே நம்பரில் வந்து அப்ரூவ்டும் கொடுக்கக்கூடாது, பட்டா கொடுக்கக்கூடாது, பிளான் கொடுக்கக்கூடாதுன்றது என்னுடைய கோரிக்கை, இந்த ஊர் பொதுமக்களுடைய கோரிக்கை.